Hindu Christian Buddhist Unity Council என்ற ஒரு அமைப்பு அவங்க சொல்லியிருக்கிறது வந்து 200 அட்டாக் வந்து நடந்திருக்கு. 500க்கும் மேற்பட்ட அரசாங்க ஊழியர்களை, இந்துக்களாக இருக்கிறவங்கள மிரட்டி அடிபணி வச்சு வேலையை விட்டு ராஜினாமா செய்ய வச்சிருக்காங்க. விலை உயர்ந்த சாதனங்கள், இசைக்கருவிகளை நாசப்படுத்தியிருக்காங்க. காரணம் என்னடான்னா, இசை என்றது இஸ்லாமுக்கு எதிரானதுன்னு சொல்லிட்டு. பெருமளவில் இது டிப்ளமேட்டிக்காக மாத்திரம் இல்லை, பொருளாதார அடிப்படையிலையும் பாதிச்சிருக்கு. இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் இருக்கக்கூடிய ஒரு நல்லுறவை இது மேம்படுத்துறதுக்கு இது ஒரு வழிமுறை அல்ல. இந்திய மக்களிடம் Bangladesh மீது மிகப்பெரிய கோபத்தில் இந்திய மக்கள் இருக்கிறார்கள். எப்படி புட்டினை வந்து ரஷ்யா வந்து யுக்ரைன் பிரச்சனைக்குள் இழுத்தார்களோ அது மாதிரி இந்தியாவை Bangladesh பிரச்சனைக்குள்ள இழுக்கிறதுக்கு உலகளாவிய சதி ஒன்று நடந்துட்டு இருக்கு. ஆட்சி புரிய தகுதி இல்லாத ஒரு நபரை அமெரிக்கா வந்து Bangladesh மீது திணித்துள்ளது. பங்களாதேஷுக்கு பயணிக்குவதை தவிர்க்கவும் அப்படின்னு அமெரிக்கா சொல்லியிருக்கு, யூகே சொல்லியிருக்கு. இது என்னத்தை காட்டுது? ஸோ பங்களாதேஷில் வந்து இது காட்டுமிராண்டிகளின் ஆட்சியாக Bangladesh மாறிக்கொண்டு இருப்பதற்கு நிதர்சனமாக நம்ம கண்கூட பார்க்க வேண்டிய இந்த சம்பவங்கள் நிரூபிக்கிறது.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் டிஃபென்ஸ் அனலிஸ்ட் டாக்டர் திரு niranjan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், ஜெயந்த்.
ஜெயின் சார். சார், இப்போ சமீபமாக அரெஸ்ட் பண்ணப்பட்ட சின்மய கிருஷ்ணதாஸ், அதாவது இஸ்கான் அமைப்போட ஒரு தலைவராக இருந்தார். ஒரு 77 இஸ்கான் அமைப்பு இருக்கு, அதில் ஒரு அமைப்பில் இவரும் ஒரு தலைவராக இருந்தார். அவர் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ அவருடைய ஸ்டேட்டஸ் எந்த லெவலில் இருக்கு? ஏன்னா அங்கே உள்ள அட்டர்னி ஜெனரலே வந்து இவருக்கு ஆதரவாக யாருமே வந்து வாதாடக்கூடாது ஒரு வெளிப்படையாக வந்து அறிவிச்சிருந்தாங்க. இப்போ அதனுடைய ஸ்டேட்டஸ் எந்த லெவலில் சார் இருக்கு?
சட்டகாம் பார் கவுன்சில், சட்டகாங்கில் தான் அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அங்கே இருக்கிற அட்வொகேட்ஸை வந்து இவருக்கு யாரும் ஆஜராகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நேற்று முந்த நேற்று அவரோட கேஸ் ஹியரிங்க்கு வந்தப்போ யாருமே அவருக்காக ஆஜராகாத பட்சத்தில் அவரோட பெயில் ப்ளீ ஜாமீன் வந்து நிராகரிக்கப்பட்டு அடுத்த ஹியரிங் ஜனவரி 3ஆம் தேதிக்கு அது போஸ்ட் செய்யப்பட்டுள்ளது. 3ஆம் தேதி திரும்பி அதை எடுத்துப்பாங்க கோர்ட்டு. எந்த வகையில் இது நியாயம்? இது மனித உரிமை மீறல் இல்லையா? அது தப்பு பண்ணவனே இருந்தால் கூட அந்த தப்பு பண்ணவனுக்கு அட்வொகேட் கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தோட கடமை. கசாப், அஜ்மல் அமீர் கசாப்னு ஊரறிந்த குற்றவாளி, நூற்றுக்கணக்கான இந்தியர்களை கொன்ற தீவிரவாதி, கேமரால லைவாக பார்த்தோம் எல்லாரும். அப்பேற்பட்ட கசாப்பு கூட நம்ம அட்வொகேட் அலோவ் பண்ணோம். இது பங்களாதேஷோட அரசின் கையாலாகாத தனத்தையும் மதவெறியையும், இன்னும் சொல்ல போனால் Bangladesh அரசு ஸ்திரத்தின்மை இல்லாத ஒரு நபரிடம் சிக்கி தவிக்கிறதையும் காட்டுது.
சார். இது மட்டும் இல்லாமல் ஒரு வெளிப்படையாகவே ஒரு கோஷம் போட்டு போகிறாங்க, ஒரு ரேலி போகிறாங்க. அதில் வந்து இஸ்கான் அமைப்பு உள்ளவங்களை பிடிங்க, பிடிச்சி கொல்லுங்க, அந்த மாதிரிங்கிற மாதிரி ஒரு வெளிப்படையாகவே ஒரு அறிவிச்சிட்டு போகிறாங்க.
உங்களோட இன்ஃபர்மேஷனுக்கு நான் ஒரு லிஸ்ட்டு படிக்கிறேன். இது வந்து ஆகஸ்ட் 24, அதாவது இந்த ஆட்சி மாற்றம் நடந்து பிற்பாடு நடந்த இன்சிடென்ட்ஸை மாத்திரம் ஒரு லிஸ்ட் மாத்திரம் நான் படிக்கிறேன். ஏன்னா இது பெரிய லிஸ்ட்டாக இருக்கா, டக்கு டக்குன்னு உங்களுக்கு சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக இருக்குன்னு சொல்கிறதுனால இது படிக்கிறேன். இஸ்லாமிய அமைப்புகள், நான் சொல்ல ஜமாத்தே இஸ்லாமி, இன்னும் சொல்ல போனால் இஃபாசத்தே இஸ்லாம், ஹிஸ்புத் தஹரீர், இன்னும் சில பிஎன்பி தொண்டர்கள் உட்பட, பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டி தொண்டர்கள் உட்பட அவர்கள் டைரக்டாக நேரு நின்று செயல்படுத்திய அத்துமீறல்களும் வன்மம் தாங்கிய தாக்குதல்களும் இந்துக்களுக்கு எதிரான வன்முறையும் எப்படி கட்டவிழ்த்து விட்டாங்கன்னு சொல்கிறத நான் உங்களுக்கு லிஸ்ட்டு படிக்கிறேன். ஃபஸ்ட்டு 15 நாளில் மாத்திரம் 200 attack Hindu Christian Buddhist unity council என்ற ஒரு அமைப்பு அவங்க சொல்லியிருக்கிறது வந்து 200 அட்டாக் வந்து நடந்திருக்கு. 5ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை நடந்திருக்கிறது. இதில் வந்து இன்னிய தேதிக்கு Bangladesh recorded cases of 2110 case of attacks. அதில் வந்து கிட்டத்தட்ட 9 இந்துக்கள் கொல்லப்பட்டார்கள். அதுக்கப்புறம் பங்களாதேஷ் தற்போதைய ஆட்சியாளர்கள் 500க்கும் மேற்பட்ட அரசாங்க ஊழியர்களை, இந்துக்களாக இருக்கிறவங்கள மிரட்டி அடிபணிய வச்சு வேலையை விட்டு ராஜினாமா செய்ய வச்சிருக்காங்க. எந்தெந்த ஊர்களில் 200க்கும் மேற்பட்ட இந்து குடும்பங்கள் ஜஸ்ஸூரில் தாக்கப்பட்டன. இதில் பல பேர் காயமுற்றார்கள். நூற்றுக்கணக்கான வீடுகள் சூறையாடப்பட்டன. டாக்கால அப்ஸ்கேல் ஏரியான்னா நம்மளோட போட் கிளப் ரோடு, இது மாதிரி அண்ணா நகர், அது மாதிரி முக்கியமான விவிஐபிக்கள் விஐபிக்கள் வசிக்கும் ஏரியா, தான்மோண்டி என்ற ஏரியாவில் பெரிய பெரிய பிஸ்னஸ்மேன் இருக்கிற ஏரியாவில் அங்கே இருக்கக்கூடிய ராகுல் ஆனந்தான்னு சொல்லக்கூடிய ஒரு பிரபலமான மியூசிஷியன், ஒரு பாடகர், அவரோட குடும்பத்தை தாக்கி 3000க்கும் மேற்பட்ட விலை உயர்ந்த சாதனங்கள், மியூசிக் கருவிகள், இசைக்கருவிகளை நாசப்படுத்தியிருக்காங்க. காரணம் என்னடான்னா இசை என்றது இஸ்லாமுக்கு எதிரானதுன்னு சொல்லிட்டு. இதில் 6ஆம் தேதி வந்து குண்டி சாட்டர்ஜின்னு சொல்லிட்டு குல்னால ஒருத்தர் தாக்கப்பட்டார். அவர் வந்து ஒரு அரசாங்க ஊழியர், ஒரு ஸ்கூல் டீச்சர். அவர் ஆர்மிக்கும் போலீஸ்க்கும் கிட்டத்தட்ட 100 கால்கள் பண்ணால் கூட அதை காலுக்கு ஆன்சர் பண்ணாமல் விட்டுட்டாங்க. அவர் இப்போ ஹாஸ்பிட்டலைஸ்ட். இது மாதிரி பல்வேறு சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கும்போது 50 வீடுகள் ஜசூர் சிட்டிலேயே தாக்கப்பட்டன. மேற்பூர் அப்படின்ற ஒரு டவுன், இந்தியா பங்களாதேஷ் பார்டரில் 2 ஹிந்து கோயில்கள் தரைமட்டம் மட்டமாக்கப்பட்டன. இது இல்லாமல் நர்கால் ஏரியா பஜார் அப்படின்ற ஒரு இடத்துல ஜசூர் பக்கத்திலேயே 25 ஹிந்து கடைகள் சூறையாடப்பட்டன.
சார் ஓகே, இப்போ இவ்வளோ நடந்துட்டு இருக்கு. இவ்வளோ நடந்துட்டு இருக்க பட்சத்தில் அங்கே இந்துக்களுக்கு ஒரு பாதுகாப்பே இல்லை, இந்துக்கள் மேலே மிகப்பெரிய வன்முறையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இந்த நிலையில வந்து இந்தியா வந்து பங்களாதேஷ் அவங்க அங்கேருந்து வரவங்களுக்கு விசா வந்து மறுக்கப்பட்டிருக்காங்க. இதை எப்படி சார் எடுத்துக்கிறது?
பங்களாதேஷ்லேருந்து யாருக்கு வரவங்களுக்கு விசா மறுக்கப்பட்டதுன்றதை நம்ம பார்க்கணும். பெர்சிக்யூட்டட் மைனாரிட்டிஸுக்கு கொடுக்க வேண்டிய விசாவா இல்லை மற்ற பங்களாதேஷி மக்களுக்கு கொடுக்க வேண்டிய விசாவான்னு சொல்லிட்டு விசா கொடுக்கறது மறுக்கப்பட்டதுக்கு பல்வேறு காரணங்கள் உண்டு. Bangladesh national technical engineering and technical யூனிவர்சிட்டியில் வாசல்லையே வந்து இந்திய கொடியை தரையில் போட்டு ஸ்டூடெண்ட்ஸ் அதை மிதிச்சுட்டு போக சொல்லியிருக்காங்க. இது மாதிரி பல்வேறு கல்வி நிறுவனங்களில்
சார், இதெல்லாம் வந்து டிப்ளமேட்டிக்கா Bangladesh ஐ பாதிக்காதா சார்? இந்தியா Bangladesh உக்கான உறவுலையும் ஒரு
இது நடந்துகிட்டு இருக்கு. டிப்ளமேட்டிக்காக இது பாதிக்காதுன்னா இது பெருவளவில் இது டிப்ளமேட்டிக்காக மாத்திரம் இல்லை, பொருளாதார அடிப்படையிலையும் பாதிச்சிருக்கு. இந்தியாவுக்கும் Bangladesh க்கும் இருக்கக்கூடிய ஒரு நல்லுறவை இது மேம்படுத்துறதுக்கு இது ஒரு வழிமுறை அல்ல. yunus அரசாங்கம் மெது மெதுவாக மக்களிடம், அதாவது உலக நாடுகளிடம் நம்பிக்கை இழந்து கொண்டு இருக்கிறார்கள். குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்திய மக்களிடம் Bangladesh மீது மிகப்பெரிய கோபத்தில் இந்திய மக்கள் இருக்கிறார்கள். திரிபுரா, பெங்கால் போன்ற மாநிலத்தில் நிறைய Bangladesh மக்கள் அவங்களோட ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு, அதாவது உடம்புல ஏதோ உபாதை இருந்தால் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக எங்கள் இந்தியாவுக்கு வரதுண்டு. அவங்க யாருக்குமே நாங்கள் டாக்டர்ஸ் வந்து பல டாக்டர்கள், இந்திய டாக்டர்கள் நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக அறிவிச்சிருக்காங்க. ஹோட்டல்ஸ் வந்து பங்களாதேஷ்காரங்களுக்கு ஹோட்டல் கொடுக்கப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க தங்கறதுக்கு. பல இடங்கள்ல Bangladesh மக்கள் வந்து வேலைகளுக்கு துரத்தி அடிக்கப்படுகிறார். இதோட தாக்கம், ஏன்னா Bangladesh ஒன்றும் மறந்துடக்கூடாது, பூகோள ரீதியில் எல்லா பக்கமும் இந்தியாவால் சூழப்பட்டது, ஒரு குறிப்பிட்ட எல்லை பகுதி பர்மாவை தவிர்த்து. ஸோ இது வந்து கிளியராக என்ன காட்டுதுன்னா Bangladesh மீது ஒரு அதிருப்தின்றது அதிக அளவில் வளர்ந்துட்டே வருது. இதோட வெளிப்பாடு பல்வேறு கோணங்களில் பல்வேறு விதங்களில் இது வெளிப்படும். அதை Bangladesh தாக்கு பிடிக்குமா அப்படின்றத நம்ம உன்னிச்சு கவனிக்கணும்.
சார் இன்னொரு விஷயம் என்னன்னா, Bangladesh நம்ம கூட அதிகமான பவுண்டரியும் பகிர்ந்துக்கிற ஒரு நாடா இருக்கு. இதனுடைய இங்க நடக்கிற அந்த வன்முறைகள், இந்துக்கள் மேல நடக்கிற வன்முறைகள்லாம் எந்த அளவுக்கான தாக்கத்தை ஏற்படுத்தும் இந்தியாவில்?
பெரிய அளவுக்கான தாக்கத்தை ஏற்படுத்துது. உதாரணத்துக்கு பெங்காலோட சீஃப் மினிஸ்டர் வந்து இந்திய அரசாங்கம் எந்த நிலைப்பாடு எடுக்குதோ அதை நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் திரிபுராவில் வந்து Bangladesh க்கு எதிராக பெரிய ஒரு போராட்டமே, அவங்க எம்பசியே வந்து அதாவது தூதரகத்தையே தாக்கியிருக்காங்க. பெரும்பாலும் இந்தியாவில் வந்து இன்னைக்கு Bangladesh மேலே ஒரு அதிருப்தியும் கோபமும் வந்து மிகப்பெரிய அளவில் அது இருக்குது. குறிப்பிட்டு சின்மயதாஸ் அவரோட அரெஸ்ட்டுக்கு அப்புறம் இது பூதாகரமாக மாறி இருக்கு. Bangladesh ஆட்சியாளர்கள் இதை வந்து அவர்கள் ஒரு பிரச்சனைக்கு தீர்வை காண்றதை விட பிரச்சனை இன்னும் அதிகப்படுத்துறதுக்கான கவனத்தை தான் அதிகம் செலுத்திட்டு இருக்கிறதா நான் பார்க்குறேன். அவங்க பிரச்சனையை வந்து முடிச்சு வைக்கிறதுக்கு பார்க்கல.
திட்டமிட்டு எதுவும் நிகழ்த்துறாங்க. ஏன்னா இது ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ப்ரொட்டஸ்டா நடந்துச்சு, மாணவர்களுக்கு எதிராக ஒரு அவங்க வந்து ஒரு கோட்டாக்கு எதிராக வந்து ப்ரொட்டஸ்ட் நடத்துனாங்க. அடுத்து இது ஒரு இந்துக்களுக்கு எதிரான ஒரு வன்முறையாவே போயிட்டு இருக்கு. இது வந்து ஒரு திட்டமிட்டு நடத்தப்படுதா சார்?
ஆமாம், திட்டமிடப்பட்டு இது வந்து இந்தியா வந்து Bangladesh இல் இந்துக்களை தாக்கினால் இந்திய அரசாங்கம் அந்த ஒரு சுழல் இழுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இந்த இந்து மக்களுக்காக இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் இது வந்து இந்து மக்களுக்கான அரசாங்கம் அதுக்குன்ட்டு
ஸோ இந்தியாவை ட்ரிகர் பண்ணலாம் அப்படின்னு ஒரு இதா
ஒரு modi அரசாங்கத்துக்கு ஒரு பேர் இருக்கு, அது இந்துக்களுக்கான அரசாங்கம். அங்கே Bangladesh இல் இந்துக்கள் தாக்கப்பட்டால் அந்த இந்துக்களுக்காக இந்திய அரசாங்கம் வந்து குரல் கொடுக்கும், அதற்கு ஏதோ ஒரு செயலை ஏதோ ஒரு விதத்தில் பண்ணுவாங்க. அந்த செயலை அவங்க பண்ண வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். அந்த செயல்பாடை வச்சு பங்களாதேஷில் இன்னும் வன்முறை வந்து இன்னும் அதிகமாக கட்டு வைக்கலாம். இதனால இந்த பிரச்சனை இந்தியாவை வந்து இந்த பிரச்சனைக்குள்ள இழுக்க முடியும். எப்படி புட்டினை வந்து ரஷ்யா வந்து யுக்ரைன் பிரச்சனைக்குள்ள இழுத்தார்களோ அது மாதிரி இந்தியாவை Bangladesh பிரச்சனைக்குள்ள இழுக்கிறதுக்கு ஒரு உலகளாவிய சதி ஒன்று நடந்துட்டு இருக்கு. இந்த உலகளாவிய சதியில வந்து அமெரிக்கன் டீப் ஸ்டேட்டுன்னு எல்லாரும் சொல்லக்கூடிய ஜார்ஜ் சோரோஸ் அமைப்பும் டொனால்டு லூ போன்றவர்களும் இதில் இன்வால்வ்டு. என்னை பொறுத்த வரைக்கும் பிடன் அரசாங்கம் போகிறதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு உலகம் ஃபுல்லாக ஏதோ ஒரு தலைவலி கொடுத்துட்டு போகணும், எல்லாருக்கும் தலைவலி கொடுத்துட்டு போகணும். அது இந்தியா ஒன்றும் விதிவிலக்கு இல்லை, இந்தியாவுக்கும் ஒரு பிரச்சனையை கொடுத்துட்டு போகணும், அது Bangladesh ரூபத்தில் கொடுத்துட்டு போகணும். ரெண்டாவது இந்த ஹாஸ்டேஜ் மென்டாலிட்டி ஆஃப் Bangladesh, இந்துக்களையும் மற்ற மைனாரிட்டிகளையும் பிணைக்கைதிகளை வச்சுட்டு மிரட்டலான்னு சொல்கிற ஒரு மென்டாலிட்டி வந்து it dates back to pre partition days. So அந்த ஒரு மனநிலையை Bangladesh ஓட வன்மம் இருக்கிற மனநிலை தான் காட்டுது. ஒரு 80 வயது முதியவரை வந்து அங்கே எடுத்துட்டு வந்துட்டு Bangladesh மக்கள் மீது திணித்தி இருக்கிறார்கள். அந்த முதியவருக்கே வந்து ஆட்சி எப்படி நடத்தணும்னு தெரியல, அவருக்கு வந்து இந்திய அரசாங்கத்தோடு எப்படி ஒரு நல்லுறவை வந்து மெயின்டைன் பண்ணணும்னு தெரியல. He is not in control. அதாவது அவரால் ஆட்சி புரிய இயலவில்லை. ஆட்சி புரிய தகுதி இல்லாத ஒரு நபரை அமெரிக்கா வந்து Bangladesh மீது திணித்துள்ளது. அவர் வந்து இன்னைக்கு மதவாத சக்திகளின் கைப்பாவையாக மாறி அங்கிருக்கும் சிறுபான்மை சமுதாயத்தின் மீது மிகப்பெரிய அச்சுறுத்தல்.
சார், இதெல்லாமே அவருக்கு தெரிஞ்சு, yunus அவர்களுக்கு தெரிஞ்சுதான் நடக்குதுன்னு தான் சொல்றாங்க. ஏன்னா அவரை போயிட்டு ஒரு அமைப்பு மீட் பண்றாங்க.
அதை தாங்க நானும் சொல்றேன், மிகப்பெரிய அச்சுறுத்தல்களை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. yunus வந்து அவர் கைப்பாவியா இஃபாசத்தை இஸ்லாம், ஜமாத்தே இஸ்லாமி, ஹிஸ்புத் தஹ்ரீர் இது மாதிரி தீவிரவாத அமைப்புகளோட தலைவர்கள் சிறையில் இருந்தவர்களை இவர் வந்த உடனே விடுவிச்சார். அதுக்கப்புறம் வந்து இன்னும் வன்முறை வந்து அதிகமாக இருக்கு தவிர்த்து வன்முறை கம்மியானதா தெரியல. இன்ஃபேக்ட் அவரோட பிரஸ் செக்ரட்டரி கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்லேருந்து எல்லாமே நம்ம எடுத்து பார்த்தோம்டான்னா அவங்க வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க, நீங்க பூதாகரமாக்குறீங்க, பூதாகரமாக்குறீங்க, பூதாகரமா ஆக்குற அளவுக்கு நீ தானே எடுத்துட்டு வந்திருக்க பிரச்சனையை. அவர் தப்பே செய்த நபராக கூட இருக்கலாம். அந்த தப்பு செய்த நபருக்கு அவரோட தப்பு செஞ்சாரா இல்லையான்றதை கோர்ட்டு தானே ப்ரூவ் பண்ணணும். அவருக்கு அந்த சலுகையை கொடுக்க வேண்டியது அட்வொகேட் கொடுக்க வேண்டியதோ இல்லை அவரோட பிரச்சனையை முறையை கேட்டு ஆராய்ந்து அதன் பிறகு தானே கோர்ட் வர்டிக்ட் கொடுக்கணும். You are innocent until proven கில்ட்டின்றது தான் சட்டம் சொல்லுது. You are guilty until proven இன்னசென்ட்னு சொல்லலை. எது வரைக்கும் உங்கள் குற்றம் நிரூபிக்கப்படவில்லையோ அது வரைக்கும் நீங்கள் நிரபராதி தான், அதுதான் சட்டம் சொல்லுது. ஆனா Bangladesh ஓட யூனிஸோட சட்டம் என்னடான்னா, நீங்கள் நிரபராதி என்று நீங்கள் நிரூபிக்கும் வரை நீங்கள் குற்றவாளி தான் அப்படின்னு சொல்லிட்டு யூனிஸோட சட்டம் சொல்லுது.
அட்டார்னி ஜெனரல் வந்து வெளிப்படையாக அறிவிக்கிறாரு. மற்ற அட்வொகேட்ஸுமே சொல்றாங்க யாருமே இவருக்கு வந்து ஆஜராகக்கூடாது அப்படின்னு. இதுல அப்புறம் எப்படி சார் ஜஸ்டிஸ் எதிர்பார்க்க முடியும்?
தான் சார் நான் இப்ப சொன்னேனே, சட்ட ரீதியாக வளர்ந்த நாடுகள், சட்டத்தை மதிக்கும் நாடுகள் என்ன பண்ணும்? You are innocent until proven guilty. நீங்கள் குற்றமற்றவராக தான் கோர்ட் பார்க்கும், உங்கள் குற்றம் நிரூபிக்கும் வரை நீங்கள் குற்றமற்றவர் தான். ஆனா yunus போன்ற ஆட்கள் அவர் யாரோட கைப்பாவையா செயல்படுறாரோ அவங்க என்ன நினைக்கிறாங்கடான்னா, சின்மயா பிரபுதாஸ் வந்து அவர் குற்றம் செய்தவர் தான், ஸோ அவரோட தலையில போடுறாங்க, அவர் தப்பு பண்ணலன்னு சொல்லி சொல்ல வேண்டியது அவரோட கடமையா இருக்கு.
சார், இந்த விஷயத்தை இந்தியா எப்படி சார் பார்க்கும் இந்த சின்மய கிருஷ்ணதாஸ் விஷயத்தை? இப்போ அவருக்கு எதிராக யாருமே வந்து வாதாடக்கூடாது அப்படின்லாம் வேற சொல்லிட்டாங்க.
இது மனித உரிமை மீறலாதானே நம்ம பார்க்குறோம். இதோட வெளிப்பாடு தானே இப்போ Bangladesh மக்களுக்கு விசா கொடுக்கறது இல்லை. 73 பங்களாதேஷி இஸ்கான் சம்பந்தப்பட்ட அந்த அமைப்பை சேர்ந்தவங்க இந்தியாவுக்கு வரணும்னு முயற்சி எடுக்கும்போது Bangladesh அரசாங்கம் நிறுத்தி இருக்கு. இந்தியா அதுக்கு பதிலடியாக இங்கேருந்து போகக்கூடிய வெங்காயம், உருளைக்கிழங்கு இதை நிறுத்தி இருக்காங்க. முட்டை போகிறத நிறுத்தி இருக்காங்க. கிட்டத்தட்ட 50,000 டன் அரிசி தேவைப்படுது. 50,000 டன் அரிசியை வந்து நம்ம அனுப்பலை. திரிபுராலேருந்து போகக்கூடிய எலக்ட்ரிசிட்டி கட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து அதானி பவர் வந்து 60% எலக்ட்ரிசிட்டி கட் பண்ணிடுச்சு. ஸோ Bangladesh அவர்களோட உண்மையான திங்கிங் வந்து இருள் காலத்துக்கு தான் போய் நாங்கள் சட்டத்தை வந்து செயல்படுத்துவோம்னு சொன்னால் அந்த இருள் சூழ்ந்த பகுதியாக Bangladesh மாறுறதுக்கான எல்லா முன்னோட்டத்தை இந்தியா கையில் எடுத்திருக்கு. அதை நோக்கி தான் இந்தியாவோட அரசோட பயணம்.
இப்போ இஸ்கான் அமைப்பு வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரிட்ட வந்து ஒரு உதவி கேட்குறாங்க. இந்த மாதிரி எங்கள் அமைப்போட சின்மய கிருஷ்ணதாஸை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, சட்டத்துக்கு புறம்பா அதுவும் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க அப்படின்னு, இதுல எங்களுக்கு உதவுங்கன்னு கேட்குது. இந்தியா எந்த அளவுக்கு சார் இதில் உதவ முடியும்?
இந்தியா வந்து பிஎன்பியோட எதிர்கட்சியோட, அதாவது இப்போ ஆட்சியிலையும் அவங்களோட ஆட்கள் பங்கேற்கிறாங்க. பட் பிஎன்பி கட்சியோட ஜெனரல் செக்ரட்டரி ஆலம்கீர் அப்படின்வாங்க, ஃபக்ருல் இஸ்லாம் ஆலம்கீர், அவர் கூட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கு. இன்ஃபேக்ட் பிஎன்பி வந்து இந்த அரெஸ்ட்டை வந்து கண்டிச்சிருக்காங்க. இந்த தாக்குதல்களையும் ஓரளவுக்கு அவங்கக்கிட்ட ஒரு கொஞ்சம் மனம் மாறி இருக்காங்க. இந்திய அரசாங்கத்துக்கு கூட ஒரு சுமூகமான ஒரு உறவை நாடுறதுக்கு முயற்சிகள் எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். பட் அதே சமயத்தில் அவர்கள் மாத்திரம் முயற்சி எடுத்தால் பத்தாது, அந்த நாட்டின் அதிபரும் அல்ல தலைவரும் இல்லை, ஒரு கம்பெனிக்கு தான் சிஇஓ இருப்பாங்க. பட் Bangladesh க்கு ஒரு சிஇஓ இருக்கார் yunus ன்னு சொல்லிட்டு.
ஆனால் அவர் இப்போ சமீபத்தில் ஒரு ரிப்போர்ட் ஒன்று கொடுத்துருக்காரு, இப்போ வந்து நிலைமை அப்படி இல்லை, மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் தொடர்ந்து தாக்குதல் வந்து அதிகரிச்சுட்டு தானே சார் இருக்கு இன்னும்.
அவரே பாராட்டிக்கிறது வந்து எந்த விதத்துல சரின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. அவர் சொல்றது சரின்னு நிலைமை மாறி இருக்குன்னா, அமெரிக்கா அவர்கள் மக்களுக்கு புதுசா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதாவது டிராவல் ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லுவாங்க. நீங்க Bangladesh க்கு தேவையற்ற பயணத்தை மேற்கொள்ள வேண்டாம், Bangladesh க்கு பயணிக்குவதை தவிர்க்கவும் அப்படின்னு அமெரிக்கா சொல்லியிருக்கு, யூகே சொல்லியிருக்கு. இது என்னத்தை காட்டுது? யூகே பார்லிமெண்ட்ல ஓப்பனாக Bangladesh ஐ பற்றி டிஸ்கஷன் நடக்குது. ஆல்ரெடி ட்ரம்ப் வந்து அங்கே இருக்கிற இந்து உயிர்களுக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரம்ப் பேசியிருக்காரு. ட்ரம்ப்போட டைரக்டர் இன்டெலிஜென்ஸ் துல்சி கபார்ட் வந்து இஸ்கானோட மிகப்பெரிய பக்தை. இது வந்து இந்தியாவை மாத்திரம் பின்னு வச்சு லைட்டாக குத்தி குத்தி பார்க்குற மாதிரி இல்லை, இதை அமெரிக்காவில் வரப்போகிற அரசாங்கத்தையும் அவங்க வந்து என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூடத்தனமான ஒரு மூர்க்கத்துவம் வாய்ந்த ஒரு தைரியத்தோட மிரட்டிட்டு இருக்காங்க.
சார், இப்போ இங்கே Bangladesh க்கு பின்னாடி நடக்கிற வன்முறைக்கு பின்னாடி வந்து டீப் ஸ்டேட் தான் இருக்குங்கிறது ஒரு டாக் இருக்கு.
டீப் ஸ்டேட் மட்டுமல்ல, தீவிரவாத அமைப்புகளும் உள்ளன.
இது வந்து இந்தியாவை வந்து நெருக்கடி உள்ளாக்குறதுக்கு தான் இந்த இவ்வளோ வேலையுமா?
நெருக்கடி உண்டாக்குறதுக்கு ஒரு
ஏன்னா ஆல்ரெடி நம்மளுக்கு நார்த் ஈஸ்ட்ல ஒரு சின்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, மணிப்பூர்ல பெரிய பிரச்சனையே.
சின்ன பிரச்சனை பெரிய பிரச்சனையே தான் அது. அதுவும் Bangladesh ஆல அதோட நீழ்ச்சி தான் அது. இந்தியாக்குள்ள வந்து வரக்கூடிய பிரச்சனைகளை உதாரணத்துக்கு வக்ஃப் ஆக்டை நம்ம தள்ளி வச்சது,
ஃபார்ம் இப்போ ரீசெண்டாக நடக்கிற ஃபார்மர் ப்ரொடெஸ்ட் உட்பட எல்லாமே வந்து இந்தியாவுக்கு ஒரு தலைவலியை கொடுக்கறது தான் அப்படின்னு ஒரு டாக்கும் இருக்கே சார்.
தலைவலி கொடுக்கறதோட Bangladesh மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்படுத்தி Bangladeshக்கும் இந்தியாவுக்கும் வந்து ஒரு மோதல் இருக்கிற சூழ்நிலை, இராணுவ மோதல் வரைக்கும் எடுத்துட்டு போனால் இந்தியா வந்து Bangladesh அட்டாக் பண்ணிச்சுன்னு சொல்ல முடியும். அப்போ அங்கே இந்துக்களை கொல்றது ஜஸ்டிஃபைட் ஆகிடும். ஸோ இந்தியா அரசாங்கம் இராணுவ சார்ந்த ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றது Bangladeshும் அதுதான் எதிர்பார்க்குது, அமெரிக்கன் டீப் ஸ்டேட்டும் எதிர்பார்க்குது.
நடவடிக்கை இருக்கு. இதுல என்ன சார் லாபம்? இப்போ இந்தியா வந்து ராணுவ நடவடிக்கையை Bangladesh மேல எடுக்குதுன்னே வச்சுக்கலாம். அப்படியே எடுத்தாலுமே அதுல வந்து மற்ற நாடுகளுக்கு அதுல என்ன லாபம்? ஒரு டீப் ஸ்டேட் பண்ணி போற இடத்துல எல்லாம் என்ன லாபம் அவங்களுக்குலாம்?
ஒரு தேவையற்ற ஒரு சூழலில் இந்தியாவை இழுக்கலாம். ரெண்டாவது, Bangladesh வந்து நார்த் ஈஸ்ட்டை டீஸ்டெபிலைஸ் பண்ணுறதுக்கு சென்டராக மாறும். மூணு, இந்தியாவுக்கு இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் குட்வில், Bangladeshல இருக்கிற குட்வில் வந்து மொத்தமாக அடி வாங்க வைக்கலாம். ஷேக் ஹசீனாவே இந்தியாவுக்கு ஒரேடியாக அவங்கள தேச துரோகின்னு சொல்லி டிக்ளேர் பண்ண வைக்கலாம், ஏன்னா இந்தியாவில் தஞ்சம் பூந்திருக்கிறதுனால. அது இல்லாமல் இந்தியா வந்து இங்கே இருக்கிற அரசாங்கம் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்படுற அரசுன்னு சொல்லிட்டு ஒரு கண்ணோட்டத்தை ஏற்படுத்தலாம். கடைசி பாயிண்ட்டு, அங்கே இருக்கிற இந்துக்களை வந்து அவர்களோட உடைமைகளும் சொத்துக்களையும் பிடுங்கி எடுக்கிறதுக்கு இது ஒரு காரணமாக அமையலாம். ஏற்கனவே சொன்ன போல 250 ஸ்கூல் டீச்சர்ஸ் கன் பாயிண்ட்ல ரிசைன் பண்ண வச்சிருக்காங்க. 250 போலீஸ் இன்ஸ்பெக்டர்ஸ், எஸ்ஐஸ் இவங்களையும் ஃபோர்ஸ் பண்ணி ரிசைன் பண்ண வச்சிருக்காங்க Bangladeshல.
நிறைய ஹையர் ஆஃபீஸில் கூட பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி.
இது மாதிரி 500க்கும் மேற்பட்ட அரசாங்க ஊழியர்களை, ப்ரொஃபஸர்ஸு, டாக்டர்ஸு, இது மாதிரி எல்லாரையும் வந்து மிரட்டி அவங்கள வேலையை விட்டு துரத்தி அடித்திருக்கார்கள். எந்த ஒரு அவர்கள் கொடுக்க வேண்டிய எந்த பெனிஃபிட்டும் கொடுக்காம, சலுகை இல்லாமல். ஸோ Bangladeshல வந்து இது காட்டுமிராண்டிகளின் ஆட்சியாக Bangladesh மாறிக்கொண்டு இருப்பதற்கு நிதர்சனமாக நம்ம கண்கூட பார்க்க வேண்டிய இந்த சம்பவங்கள் நிரூபிக்கிறது.
இப்போ ஷேக் ஹசீனா வந்து தலைமறைவான வாழ்க்கை தான் இருக்காங்க. இவங்க திரும்ப இவங்களோட ஆட்சி அங்கே ரூலிங் பார்ட்டியா திரும்ப வருமா?
எனக்கு தெரிஞ்ச அவாமி லீக்கும் Bangladesh நேஷனல் பார்ட்டிக்கும் ஒரு டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கிறதா சில விஷயங்கள் வந்து கசிஞ்சிருக்கு மீடியாவில். ரெண்டாவது, ஷேக் ஹசீனா ஒவ்வொரு வாரமும் அவங்க வந்து பேசுகிற ஆடியோ வந்து லீக் ஆகிட்டே இருக்கு. ஸோ இது அவாமி லீக்கோட தொண்டர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்குற மாதிரி இருக்கு. ரெண்டாவது, 2 நாள் முன்னாடி ஷேக் ஹசீனா கொடுத்துருக்க ஸ்டேட்மெண்ட், நான் திரும்ப வருவேன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது இன்னும் Bangladesh ஆட்சியாளர்களை இன்னும் பயத்தில் ஆழ்த்தி இருக்கு. குறிப்பிட்டு yunus தவிர்த்து அவர் யாரோட சப்போர்ட்ல ஆடிட்டு இருக்காருன்னு நான் சொன்ன அந்த தீவிரவாத அமைப்புகள் அவர்களுக்கும் அது அச்சுறுத்தலாக மாறிட்டு இருக்கு. ஸோ இதுல வந்து அரசியல் கட்சிகளை வந்து பக்கத்துல வச்சுட்டு ஸ்டூடெண்ட் அமைப்புகளை பக்கத்துல வச்சுட்டா மிச்சம் இருக்கிறது யூனிஸும் அந்த அடிப்படைவாத அமைப்புகள் மாத்திரம்தான். இந்த yunus அடிப்படைவாத அமைப்புகள் வந்து மக்கள் வந்து எந்த அளவுக்கு ஏற்றுப்பாங்கன்னு பார்த்தோம்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறி Bangladeshல. ஸோ ஜனநாயகம் திரும்புறதுக்கான முயற்சிகளில் yunus ஈடுபடுறதுக்கு பதிலாக தன்னோட ஆட்சியை தக்க வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு இது மாதிரி கலவரங்களை ஏற்படுத்தி ஒரு தேவையற்ற இந்தியா Bangladesh போரை ஏற்படுத்தினா அவரோட ஆட்சிக்கு வந்து ஸ்திரத்தன்மை கிடைக்கும்ன்றது யூனிஸோட கண்ணோட்டமாக இருக்குது.
சார், இப்போ வந்து நிறைய பேர் என்ன பதிவிடுறாங்கன்னா, யூஎன் வந்து இதில் தலையிடணும், யூஎனோட தலையிட்டா தான் அங்கே வந்து ஒரு அமைதி திரும்பும் அப்படின்லாம் பதிவிடுறாங்க. யூஎன் வந்து இதில் தலையிடுமா? இதில் தலையிட்டா எந்த மாதிரியான நடவடிக்கைலாம் எடுக்கப்படும் சார்?
இது வரைக்கும் எந்த ஒரு நாட்டில் யூஎன் தலையீடு இருந்து பிரச்சனைக்கு முழுமையான தீர்வு வந்திருக்கு?
ம். கிடையாது.
உங்கள் கேள்வியிலேயே நம்ம பதில் இருக்கு.
ம். அப்போ இதுக்கு என்னதான் சார் தீர்வு? ஏன்னா தொடர்ந்து வன்முறைகள் நடந்துட்டு தான் இருக்காங்க.
ஒரு அடுப்பில் எரிஞ்சிட்டு இருக்குன்னா எரியறதுக்கு என்ன தேவை? கட்டை ஏதோ ஒன்று வச்சு தான் நம்ம எரிச்சிட்டு இருப்போம்.
ம்.
அந்த அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கோம். பிடுங்கிறத பிடுங்கிட்டா அணையிறது தானாக அணைஞ்சிரும்.
இப்போ ட்ரம்ப் அவர்கள் பிரசிடெண்டா வந்ததுக்கு பின்னாடி
எக்கனாமிக்கலாக பங்களாதேஷ்க்கு என்னென்ன தேவையோ அதை மெதுவாக நம்ம பிடுங்கி எடுத்துட்டோம்னா automatically they will not sustain.
ம்.
அப்போ மக்கள் வந்து அவங்க இந்து முஸ்லீம் பார்க்க மாட்டான். முதல்ல yunus கிட்ட என் சாப்பாடு எங்கடான்னு கேட்பான்.
ம்.
வாழவே வக்கற்றவர்களாக yunus வந்து மக்களை மாற்றிட்டாருன்னா அவரோட ஆட்சி புரியும் தன்மையால் அப்போ Bangladesh மக்கள் yunus மீது எதிராக திரும்புவார்கள். அதை நோக்கி தான் நம்ம பயணமாக இருக்கணுமே தவிர்த்து Bangladesh மேலே இராணுவ தாக்குதல்களை வந்து அது தேவையில்லை.
ம். சார், இப்போ ட்ரம்ப் அவர்கள் வருகைக்கு பின்னாடி இது மாறுமா? ஏன்னா yunus வந்து ஒரு பைடன் இருந்தப்போ வந்து பைடன் இருந்தப்போ அமர்த்தப்பட்டவர்.
டெஃபினட்டாக மாறும். ஒரே ஒரு ஒன் வேர்ட் ஆன்சர், டெஃபினட்டாக மாறும்.
ஓகே.
Trump has categorically stated.
ம்.
ரெண்டாவது, yunus வந்து ட்ரம்ப்பை அதிகமாக கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கார். Trump is not the person to forget things.
கண்டிப்பா. ம்.
மாறும்.
இதுவரை எங்களோட இணைந்து தங்கள் கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
ஜெயின்.
ஜெய்ஹிந்த் சார்.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமா நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேல நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய pesu tamizha pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். pesu tamizha pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து pesu tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் pesu tamizha pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
கல்லால் ஒருவன் அடிக்க உடல் சிலிர்க்க. யாரு? சாக்கிய நாயனார் கல்லாலே அடிச்சார் சிவனை.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.